Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
புதுக்கோட்டை நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு மத்திய நிதி அமைச்சர் ஒப்புதல் கொடுத்து கையெழுத்திட்டார் அப்படின்னு சொல்லும்போது செத்து தொலைங்கடா தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி தான் இருக்கு இல்ல? மீத்தேன் எடுக்கிறதுக்கு தான் தடை இருக்கே, அப்புறம் என்ன இருக்கு அப்படின்ற கேள்வியை நாம கேட்டோம்னா, இல்லை இது மீத்தேன் கிடையாதுங்க, இது வந்து ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு கவர்மெண்ட் கிட்ட ஒரு பதில் இருக்கு. மீத்தேன் எது, ஹைட்ரோ கார்பன் எது அப்படின்னு எங்களுக்கு தெரியாதா? இது எப்படி தெரியுமா இருக்கு? சிறுநீர் கழிக்க செல்கிறேன் அப்படின்றதுக்கும் ஒண்ணுக்கு போறேன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்க மாதிரி இருக்கு. எவ்வளவோ பேர் படிச்சவங்க இங்க இருக்காங்க, படிக்காதவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு அவ்வளோ பெரிய ஒரு மனிதர் நம்மாழ்வார். அப்படிப்பட்ட பெரிய மனிதர்கள் சொல்லி கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் கூட எங்களுக்கு விஷயம் தெரியாது.
1990களின் மத்தியிலேயே ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான ஆரம்ப வேலைகள் நெடுவாசல் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தொடங்கப்பட்டுவிட்டது. அதன் ஒரு பகுதியாக 2007 முதல் 2009 வரை இந்த பகுதியில் 3 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 30,000 அடி வரை துளையிட்டு இயற்கை எரிவாயு எடுக்கும் பணி மத்திய அரசின் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்தால் மேற்கொள்ளப்பட்டது. 4 ஆண்டுகள் கழித்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த நெடுவாசல் பகுதியை சுற்றி 14 இடங்களை தேர்வு செய்த போதுதான் மக்களுக்கு இந்த திட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு நம்மாழ்வார் போன்ற சமூக ஆர்வலர்களால் ஏற்பட்டது. இப்போது நெடுவாசல் மக்கள் மிகவும் கோபமாக இருக்கிறார்கள், ஆத்திரத்துடன் இருக்கிறார்கள், இதற்கெல்லாம் மேலாக மிக தெளிவுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த திட்டம் எது மாதிரியான ஆபத்துகளை கொண்டு வரும் என்று நன்கு தெரிகிறது. 7 வயது பையன் முதல் 70 வயது பாட்டி வரை விரிவாகவும் விவரமாகவும் பேசுகிறார்கள்.
70 வயசாச்சு எனக்கு. இந்த தண்ணி கட்ட வாரேன் உழைக்கு தண்ணி போட்டுக்கு. என் வயசுக்கு இப்படி பாடுபட்டு நாங்கள் பிழைக்கிற மக்களை இந்த எல்லையை விட்டு ஓடு சாவு அப்படின்னா நாங்கள் எப்படி போகிறது? நாங்கள் செத்துட்டு போகிறோம். எங்கள் பிள்ளையெல்லாம் என்ன ஆகுறது? எங்களோட சின்ன சிறுசெல்லாம் என்ன ஆகுறது? எங்களுக்கு வர உள்ள இளமுறை தலைமுறை இளைய தலைமுறையெல்லாம் என்ன ஆகுறது? எங்கே போய் பிழைங்க? அதுவ நாங்கள் சாகலோட நல்ல மஞ்சத்தோட நாங்கள் சாக முடியாது. எங்கள் பிள்ளையெல்லாம் என்ன ஆச்சோ ஏதாச்சோ எப்படி போச்சோ அப்படின்னு பூமியை வெடிக்க வைக்கிறேங்கிறீங்க. உப்பு தண்ணியை இழுத்துக்கு வந்து இந்த போர் தண்ணியெல்லாம் வராட்டி நாங்கள் எப்படிப்பா பிழைக்கிறது? இதை நம்பி தானப்பா நாங்கள் பிழைக்கிறோம். இது 300 அடி 400 அடிக்கு மேலே இது இல்லை. நீ 1000 அடி தோண்டினா நாங்கள் எங்கோட தண்ணி தான் கீழே இறங்கி போயிருமே. அப்புறம் நாங்கள் எப்படி பிழைக்கிறது? எங்களுக்கு நீ பணத்தை தான் நாங்கள் பணத்தை வாங்கி போட்டு முழுங்கி உப்பு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு சாகுறோம். பணத்தால் என்ன செய்ய முடியும்? பணத்தால் என்ன செய்ய முடியும்? விளைஞ்சா தானே வாங்கி சாப்பிடலாம். பணம் இல்லாமல் எப்படி பிழைக்கும்? பணத்தை வாங்கி மூட்டை வடிவத்துக்கு படுத்துக்கிறதா நாங்கள் அப்படியே சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் மாடு கண்ணு கொள்ள குடி எல்லாம் இழந்துட்டு நாங்கள் எங்கே போகிறது? இவர் ஒரு இடத்த காட்டி விடுறாரு, அந்த இடத்துல போய் நாங்கள் இருக்க முடியுமா? கடலுக்குள்ள விட தள்ளி விடுறாரு, கடலில் போய் இருக்க முடியுமா?
இவ்வளோ கஷ்டப்பட்டு பூமியை மாற்றிருக்கோம் நம்ம.
பூமியை மாற்றி நாங்கள் என்னமா டீசல் எடுக்கிறேன் மண்ணெண்ணெய் எடுக்கிறேன்னு வந்து பார்த்துவிட்டு இப்போ திடீர்னு இந்த சட்டத்தை கொண்டு வந்தா எந்த மக்கள் ஒத்துக்கிடுவாங்க?
யாரையும் ஏமாற்றவும் முடியாது. மீத்தேன் அப்படின்ற இப்படிப்பட்ட ஒரு விஷ வாயுவை எடுத்ததுக்கு அப்புறமா அந்த மண் என்ன ஆகும்? சயின்டிஃபிக்காகவே ரிசர்ச் பண்ண விஷயம், அந்த மண் வந்து எந்த விதத்திலையும் அதுக்கப்புறம் பயன்பட போகிறதில்ல. அந்த மண் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற நிலம், நீர், காற்று எல்லாமே மாசுபடும், விஷத்தன்மை மிக்கதாக ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜென்ரேஷன் என்ன ஆகும்? இந்த கேள்வியை வந்து நம்மாழ்வார் கேட்ட மாதிரி இன்னைக்கு வரைக்கும் மக்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான பதில் யாரும் சொல்றதுக்கு தயாராக இல்லை. இவ்வளோ தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இதை ப்ரொசீட் பண்ணுறதுன்றது புள்ளத்தாச்சி பொம்பளைய அப்படியே கருவறுக்கிற மாதிரி. இவ்வளோ விஷவாயு தாக்கும் நமக்கு தெரியும். ஏன் இந்த பெரிய பெரிய அதிகாரிகள்லேருந்து இங்கே சுற்றி இருக்கிற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தெரியாதா என்ன? எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்து இது ஏன் நடக்குது அப்படின்ற கேள்வி கொஞ்சம் கேட்டு பாருங்க. இந்த மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம்லாம் திமுக காங்கிரஸ் காலத்தில் பிளான் போட்டு இப்போ அதிமுக பிஜேபி காலகட்டத்தில் வந்து செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு நமக்கு என்ன தெரியுது? எல்லாருமே தெரிஞ்சுதான் அதை பண்ணுறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல காசை வாங்கிக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் பாதிக்கப்படுறது நாம. இவங்க பணத்தை வாங்கிட்டு காலை கழுவி விடுவாங்க, அந்த தண்ணியை நாம குடிக்கணும். ஏற்கனவே பசுமை புரட்சி, வெண்மை புரட்சின்ற பேரில் நம்ம ஊரில் இருந்த கால்நடைகளையும் மாடுகளையும் அழிச்சாங்க. இப்போ தொழில் புரட்சின்ற பேரில் நம்மளுடைய பேசிக் உரிமைகளை கூட நம்ம கேட்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஏற்கனவே இவனுங்க பண்ண புரட்சியில் வேலூரில் தோல் தொழிற்சாலை அமைக்கிறேன் அப்படின்ற பேரில் அவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு நெய்வேலி என்எல்சி அங்கே தண்ணி, இன்னொரு பக்கம் சிப்காட்ன்ற பேரில் ஊருக்கு எங்கே பார்த்தாலும் சிப்காட் அமைச்சு அவ்வளோ தண்ணி உறிஞ்சு எடுத்துட்டாங்க இல்லை. ஆனால் இப்போ கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த அநியாயத்தை நாம் தட்டி கேட்டு தானே ஆகணும். மாடு கட்டி போரடிச்சா மாளாதுன்னு யானை கட்டி போரடித்த மண் அப்படின்னு வெறுமா நாம் ஒரு செய்யுள் மாதிரி சொல்லிட்டு போகிறோம். இப்படி ஊருக்கே நாட்டுக்கே சோறு போட்ட ஒரு மண், இந்த மண்ணும் மண்ணின் வளமும் காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? நமக்காக இவ்வளோ காலங்களாக சோறு போட்டுருக்க இந்த மண்ணுக்கு நாம் என்ன நன்றி கடன் செய்தோம்?
வாடிவாசலில் உங்கள் கேடுகட்ட அரசியலை காண்பித்தீர்கள், அதுபோல நெடுவாசலிலும் காட்டுகிறீர்கள். இந்திய அரசே, ஜெம் லேப்ஸுக்கு நெடுவாசலை சீரழிக்க ஹைட்ரோ கார்பன் எடுக்க கொடுத்த அனுமதியை திரும்ப பெறு. இந்த குரல் நெடுவாசலின் அனைத்து வீதிகளிலும் கேட்கிறது.
களத்தில் இறங்கி போராடுறவங்க அங்கேருந்து ஃபோட்டோஸ்லேருந்து ஆவணங்கள்லேருந்து எல்லாத்தையும் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமை. இந்த மண் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்குங்க, நாம் திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு நேரம் இது. இதுக்கு உங்களுடைய சப்போர்ட், நம்ம எல்லாருடைய சப்போர்ட்டும் இந்த மண்ணுக்கு தேவை. ஜல்லிக்கட்டுன்னு வரும்போது நம்ம மண்ணுடைய பாரம்பரியத்துக்காக நாம் இறங்கி போராடலையா? அந்த மாதிரி இது நம்ம மண்ணுக்கான போராட்டம். நிச்சயமாக இப்படி ஒரு மெரினா புரட்சி திரும்பவும் நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்தால் அதையும் நாம் செய்வோம்.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV Subscribe பண்ணுங்க.